இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற கதை அடுத்து என்ன அடுத்து என்னன்னு நிறைய ட்விஸ்ட்டுகள் உள்ள ஒரு அற்புதமான கதை. சின்ன வயசுல எல்லாருமே பெரியவங்கள்ட்ட நல்ல பெரிய பெரிய கதையாக கேட்டிருப்போம் இல்லையா? அதில் அடுத்தடுத்து ட்விஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். அதை கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும் இல்லையா? அதே போல் ஒரு கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அட, சின்ன பிள்ளைங்களுக்கான கதையை ஏம்மா எங்கள்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம சின்ன வயசுல இருந்த அனுபவத்தை இப்போ அவங்க கண் முன்னாடியே கொண்டு வரோம். இந்த கதை பெரியவர்கள் அனைவரும் கேட்க வேண்டிய சுவாரஸ்யமான பல ட்விஸ்டுகள் நிறைந்த அற்புதமான கதை. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? தென்காசியில் வசித்து வந்த பணக்கார வியாபாரிக்கு கண்ணன் என்று ஒரு மகன் இருந்தான். அவனுக்கு சிறு வயது முதலே சாமர்த்தியம் என்பது சிறிதும் இல்லை. இவனை நினைத்தால் எனக்கு கவலையாக இருக்கிறது. இவன் எதிர்காலத்தில் எப்படி காலந்தள்ளுவான் என்று வியாபாரி தன் மனைவியிடம் மிகவும் கவலைப்பட்டு கொண்டார். அவருடைய மனைவி, நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய வியாபாரத்தில் அவனை ஈடுபடுத்தி இருந்தால் இப்படி ஆகியிருக்குமா? எல்லாம் உங்கள் தவறு என்று அவரையே குறை கூறினாள். உடனே அவரும் கண்ணனை அழைத்து, மகனே, நாளை முதல் நீ என்னுடன் கடைக்கு வந்து வியாபாரத்தை கவனி என்று உத்தரவிட்டார். மறுநாள் கண்ணன் தன் தந்தையுடன் கடைக்கு சென்றான். ஆனால் அங்கு வியாபாரத்தை கவனிக்காமல் மற்ற பணியாளர்களுடன் வீணாக அரட்டை அடிப்பதில் ஈடுபட்டான். ஒரு நாள் கடையை விட்டு வெளியே ஊர் சுற்ற போனவன் மீண்டும் கடைக்கு வரவே இல்லை. மீண்டும் கவலையில் ஆழ்ந்த வியாபாரியை பார்த்து கண்ணனின் தாய், பேசாமல் அவனுக்கு ஒரு கால்கட்டு போடுங்கள், பொறுப்பு தானாக வந்துவிடும் என்றாள். அதுவும் நல்ல யோசனைதான் என்ற வியாபாரி, ஆனால் அவனுடைய திருமணத்தை பற்றி யோசிக்கும் முன் அவனுடைய புத்திசாலித்தனத்தை இன்னொரு முறை சோதிக்க விரும்புகிறேன் என்றார். பிறகு தன்னிடம் இருந்த 3 ரூபாய் நாணயங்களை எடுத்து அவளிடம் கொடுத்து, இந்த நாணயங்களை கண்ணனுக்கு கொடு. 1 ரூபாய்க்கு அவன் விரும்பியதை வாங்கி சாப்பிடட்டும். 1 ரூபாயை ஆற்று நீரில் எரிய சொல். மீதி 1 ரூபாயை வைத்துக்கொண்டு அந்த காசில் தான் கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் ஏதாவது குடித்து விட்டு மிஞ்சியதை தோட்டத்தில் நட்டு வைக்க சொல். பிறகு பசுமாட்டுக்கும் கொடுக்க சொல். அதிலிருந்து அவன் எவ்வளவு புத்திசாலி என்று தெரிந்து கொள்வோம் என்றார். மறுநாள் தன் தாய் கொடுத்த 3 ரூபாய்களை வாங்கி கொண்டு கண்ணன் வீட்டை விட்டு கிளம்பினான். கடைக்கு சென்று 1 ரூபாய்க்கு பக்கோடா வாங்கி சாப்பிட்டான். அடுத்து ஆற்றங்கரைக்கு போனான். தன் தந்தை சொல்லியபடி 1 ரூபாய் நாணயத்தை ஆற்று நீரில் எறிய வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்ய அவனுக்கு மனம் வரவில்லை. என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் கோவில் அர்ச்சகரின் பெண்ணான தேவி அருகில் வந்து, அப்படி என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டாள். அதற்கு அவன், ஒன்றுமில்லை தேவி, இந்த 1 ரூபாய் நாணயத்தை ஆற்றில் எரியும்படி என் தந்தை சொல்லியிருக்கிறார். அப்படி அவர் ஏன் சொன்னார் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்றான். அட அசடே என்று சிரித்த தேவி, 1 ரூபாயை நீ பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே அதன் பொருள் என்றாள். ஓ, அப்படியா? அதற்கு அப்படி ஒரு அர்த்தம் உள்ளதோ? மீதி 1 ரூபாய்க்கு நான் 4 அல்லது 5 பொருட்களை வாங்க வேண்டும். அது எப்படி முடியும்? அதற்கும் நீயே ஏதாவது ஒரு யோசனை சொல் என்றான். பிறகு அவன் தந்தையின் கட்டளையை விளக்கி கூறினான். அது ஒன்றும் சிரமமில்லையே. நீ பேசாமல் ஒரு முலாம் பழத்தை 1 ரூபாய் கொடுத்து வாங்கு. அதில் உனக்கு சாப்பிடவும் குடிக்க சாறும் கிடைக்கும். அதன் விதையை தோட்டத்தில் நட்டுவை, தோலை பசுமாட்டுக்கு கொடுத்துவிடு என்றாள். ஆஹா, என்ன அற்புதமான யோசனை என்று மகிழ்ந்த கண்ணன் அவள் சொல்லியபடியே செய்துவிட்டு தன் தாயிடம் சென்றான். மிக சாமர்த்தியமாக 1 ரூபாயை திருப்பி கொடுத்துவிட்டு தான் வாங்கி வந்த முலாம்பழத்தையும் காட்டியவுடன் அவனுடைய புத்திசாலித்தனத்தை கண்டு வியந்த அவன் தாய் கண்ணனின் தந்தையிடம் நடந்ததை கூறினாள். ஆனால் அவர், இது நமது பிள்ளை சுயமாக செய்ததில்லை என்று அறிந்து அவனை கூப்பிட்டு, கண்ணா, உனக்கு இந்த யோசனை யார் சொல்லிக் கொடுத்தது என்று கேட்டார். கண்ணனும் உண்மையை மறைக்காமல், அர்ச்சகர் மகள் தேவி என்றான். ஆஹா, அந்த தேவி மிக புத்திசாலி பெண் என்று தோன்றுகிறது என்று கூறிய அவர் தன் மனைவியிடம், நமக்கு தகுந்த மருமகள் தேவிதான் என்றார். இருவரும் அர்ச்சகரை கலந்து ஆலோசித்து அவரின் மகளுடன் கண்ணனுக்கு திருமணம் செய்வதற்கு முடிவு செய்தனர். திருமணம் முடிந்து சில நாட்கள் ஆகின. ஒரு நாள் தேவி தன் தாய் வீட்டுக்கு செல்ல விரும்பினாள். அதனால் கண்ணன் அவளை பிறந்த வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டுவிட்டு வீடு திரும்பினான். மறுநாள் அவன் தந்தை அவனையும் வேலைக்காரனையும் பக்கத்தில் உள்ள நகரத்திற்கு விற்பனை பொருட்கள் வாங்கி வர அனுப்பினார். பொருட்கள் வாங்க தேவையான பணம் எடுத்துக்கொண்டு நகரத்தை அடையும் போது இரவு ஆகிவிட்டது. அதனால் கண்ணனும் வேலைக்காரனும் ஒரு விடுதியில் தங்கினர். அந்த விடுதியின் சொந்தக்காரியான ஒரு இளவயது பெண்மணி கண்ணனிடம் நிறைய பணம் இருப்பதை அறிந்து கொண்டு அவனை ஏமாற்றி பணம் பறிக்க திட்டமிட்டாள். இரவு உணவருந்திய பிறகு அவள் பொழுதுபோக்க கண்ணனை சீட்டாட அழைத்தாள். அவள் சொல்லை மறுக்க முடியாத கண்ணன் சீட்டாட அமர்ந்தான். ஒரே ஒரு காடா விளக்கு மட்டுமே எரிந்து கொண்டிருந்த அறையில் இருவரும் சீட்டாட அமர்ந்தனர். உங்களை போன்ற பணக்கார வியாபாரிகள் சும்மா சீட்டாடினால் எப்படி? பணம் வைத்து ஆடினால் தானே உங்களுக்கு கௌரவம் என்று பணம் வைத்து சீட்டாட வற்புறுத்தினாள். கண்ணனும் அதற்கு சம்மதித்தான். தான் வெற்றி பெறுவோம் என்று கண்ணன் நினைக்கும் சமயம் பார்த்து பூனை திடீரென அவளுடைய குறுக்கே பாய்ந்து விளக்கின் மீது விழ எங்கும் இருள் சூழ்ந்தது. மீண்டும் விளக்கை ஏற்றியவுடன் சீட்டுக்கள் முழுவதும் நிலை மாறியிருந்தன. அந்த இளம்பெண் வெற்றி பெற்று கண்ணனிடமிருந்து கணிசமான பணத்தை பெற்றாள். இதுபோல் பலமுறை நடக்க தான் கொண்டு வந்த பணம் அனைத்தையும் இழந்த கண்ணன் மேலும் ஏராளமான பணம் அவளுக்கு கொடுக்க வேண்டி வந்தது. இவ்வாறு அவனை நாடகமாடி ஏமாற்றிவிட்டாள். மறுநாள் பொழுது விடிந்ததும் அவள் கண்ணனிடம், நீ பணம் தர வேண்டியிருப்பதால் உன்னை வெளியே செல்ல விட மாட்டேன். உன் வேலைக்காரனை ஊருக்கு அனுப்பி பணம் எடுத்து வர சொல். அதுவரை நீ இங்கேயே இரு என்று கூறிவிட்டாள். கண்ணன் திரும்பி வராததால் அவன் பெற்றோர்கள் கவலையடைந்தனர். இதற்குள் கண்ணன் தன்னை அழைக்க வராததால் தேவி தானாகவே கணவன் வீட்டுக்கு வந்தாள். உண்மையை அறிந்து அவளும் பதற்றமடைந்தாள். இதற்குள் கண்ணனின் வேலைக்காரன் அங்கு வந்து அனைத்தையும் கூறினான். அதை கேட்ட அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். தேவி மட்டும் சமாளித்து கொண்டு, தானே சென்று கண்ணனை மீட்டு வர கிளம்பினாள். கண்ணன் எவ்வாறு சூதாட்டத்தில் ஏமாற்றப்பட்டான் என்பதை அந்த வேலைக்காரன் மூலம் நன்கு தெரிந்து கொண்டாள். தேவி தன்னுடன் ஒரு சுண்டலியையும் ரகசியமாக எடுத்துச் சென்றாள். வேலையாளை விடுதிக்கு வெளியே நிறுத்திவிட்டு தானும் ஒரு ஆண் போல் வேடம் தரித்து தேவி கண்ணன் தங்கியிருந்த விடுதிக்குள் நுழைந்தாள். கண்ணனுக்கு தன் மனைவியை சிறிதும் அடையாளம் தெரியவில்லை. விடுதி சொந்தக்காரியை சந்தித்து தனக்கு தங்க இடம் வேண்டும் என்று கூறி அங்கே தங்க ஏற்பாடு செய்த பிறகு அவளிடம் தனக்கு சூதாட்டத்தில் விருப்பம் உண்டு என்பதை தெரிவித்தாள். அவளும் அன்றிரவு மகிழ்ச்சியுடன் சூதாட அமர்ந்தாள். தேவி வெற்றி பெறும் தருணத்தில் வழக்கப்படி விடுதி சொந்தக்காரி தன் பூனைக்கு சைகை செய்ய அது விளக்கை அணைக்க ஓடி வந்தது. அதை எதிர்பார்த்திருந்த தேவி தான் மறைத்து வைத்த சுண்டலியை வெளியே எடுத்தாள். சுண்டலியை துரத்தி கொண்டே பூனை வெளியே ஓடிவிட்டது. மீண்டும் அது திரும்ப வரவே இல்லை. தொடர்ந்து சூதாட்டத்தில் தேவி வெற்றி பெற கண்ணன் இழந்த அத்தனை பணத்தையும் அதற்கு மேல் பல மடங்குகளும் அவளுக்கு கிடைத்தது. அடுத்த நாள் காலை தேவி அந்த பணத்தை வெளியே இருந்த வேலைக்காரனிடம் கொடுத்து அதை விடுதி சொந்தக்காரிக்கு அளித்து தன் கணவனை மீட்டு வர சொன்னாள். அதன்படியே பணம் கிடைத்ததும் அந்த பெண்மணி கண்ணனை விட்டுவிட்டாள். வெளியே நின்றிருந்த வண்டியில் தன் மனைவியை பார்த்ததும் ஆச்சரியத்தில் மூழ்கினான். பிறகு மூவரும் நகரத்து கடைகளில் தேவையான விற்பனை பொருட்களை வாங்கி கொண்டு தங்கள் கிராமத்திற்கு திரும்பினர். நடந்த விஷயங்கள் அனைத்தையும் தேவி விளக்கியதும் கண்ணனின் தந்தை மிகவும் பூரித்து போனார். கண்ணன் மாறமாட்டான், அவன் ஏமாளியாகவே தான் இருப்பான். ஆனால் அவனை கவனித்துக் கொள்ள மகா சாமர்த்தியசாலியான நம் மருமகள் அவன் கூடவே இருக்கும் வரையில் நாம் அவனை பற்றி ஒரு பொழுதும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்றார். கணவன் மனைவி இரண்டு பேர்ல யாராவது ஒருத்தராவது ரொம்ப சாமர்த்தியசாலியா இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் ரொம்ப சீரும் சிறப்புமா வாழும். நான் இந்த கதையோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நீங்க இந்த கதையை கேட்கும்போது சின்ன வயசுல நீங்க பெரியவங்கள்ட்ட கேட்ட பெரிய பெரிய கதைகள்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு சொன்னேன் இல்லையா? உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு கிடைச்சுதான்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.